பூஞ்சைங்கிறது படர்ந்து வளரக்கூடியது. பாக்டீரியாங்கிறது என்ன என்ன சொல்றது, தூள் தூளா இருந்து அப்படியே தெறிக்கிற மாதிரி வரக்கூடிய அமைப்பு, அதுதான் பாக்டீரியா. அது வந்து இப்படி படர்ந்து வராது. பாக்டீரியாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தூள் தூளா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு எப்படி சொல்றது, ஒரு ரவையை கையில அள்ளி எரிஞ்சா எப்படி இருக்கும், அது மாதிரியான அமைப்பு, அதுதான் பாக்டீரியா. அது வந்து என்ன செய்யும், அதுவும் மூடும், பட் அதோடைய செயல்பாடு இன்னும் மோசமா இருக்கும். இது ரெண்டாவது. இதெல்லாம் போக இது எதை இதுல இருந்து வரக்கூடிய அந்த கழிவு பொருள்கள், ஒரு செயலை செய்யும் போது வரக்கூடிய கழிவு பொருட்கள், இதெல்லாம் எதை அதிகப்படுத்துனா மண்ணுல நம்ம வேர்க்கரையான்னு சொல்றோம் பாத்தீங்களா, நூற்புழுக்கள். அந்த நூற்புழுக்களை வளர்க்கும். நூற்புழுக்கள் ஒரு மண்ணுல வேற கடிக்கிறதுக்கு ஆயிரம் வேணும் அப்படின்னு சொன்னா, ஆயிரம் வேணும் அப்படின்னு சொன்னா ஆரம்பத்துல அது ஒரு ஐம்பது இருபது தாங்க இருக்கும். எல்லா மண்ணிலையும் இருக்கும் நூற்புழுக்கள் இருக்கும், ஐம்பது அல்லது இருபது இருக்கும். இப்ப இந்த தவறான பூஞ்சைகளும் நிறைய தண்ணீர் கொடுக்க கொடுக்க இந்த நூற்புழுக்கள் வளர ஆரம்பிக்கும். வளர ஆரம்பிக்கிறப்ப அது எதுங்க எங்க எதை சாப்பிடும், மண்ணில் இருக்கக்கூடிய மட்கு பொருளை சாப்பிட்டே வாழ்ந்துட்டு இருக்கும். ஒரு நேரத்துல மட்கு பொருள் இல்லாம போனாலோ அல்லது மட்கு பொருள் அது சாப்பிட முடியாத மாதிரி பயன்பட இல்லாம இருந்தாதுன்னா எதை கடிக்கும், நம்ம வேற கடிக்கும்.